அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பூரிக்கு மாவு எப்படி பசையலான்னு பார்க்கலாம். தேவையான அளவு கோதுமை மாவு நான் எடுத்திருக்கேன். இது நாலு பேருக்கு தேவையான மாவு நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க, சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த ரவை எதுக்காக நம்ம சேர்க்குறோம் அப்படின்னா பூரி வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும், நல்லா புஸ், அதுக்காக இந்த ரவை சேர்த்துக்கிறேன். அடுத்து சுகர் எதுக்காக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா சுகர் வந்து பூரி நல்லா கலர் மாறாமல் வரும், அதுக்காக அந்த சீனி சேர்த்துக்கிறோம். அடுத்தது நம்ம இதை மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது நல்லா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் வெது வெதுன்னு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி, இதுக்கு அளவுகள் இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் டைம் நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு பிசையும்போது இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வரும். நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் நம்ம. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லா மாவும் நல்லா சேர்கிற மாதிரி நல்லா அந்த மாதிரி உருட்டி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மாவெல்லாம் ஓரளவுக்கு சேர்ந்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். எண்ணெயும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மாவு சேர்த்துக்கோங்க. மாவு சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
இன்னும் கொஞ்சம் கூட நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டலை. இப்போ மாவு நல்லா கொஞ்சம் இந்த மாதிரி அடித்து பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு ஊற வைக்கணும்லாம் இல்லை, உடனே நம்ம போட்டு எடுத்துடலாம். இப்போ மாவை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சிக்கலாம். ஸோ அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் கையில் நல்லா தடவிக்கோங்க. தடவிட்டு அப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டிக்கலாம். கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம இந்த மாதிரி உருட்டிக்கலாம். இந்த சைஸ் இருந்தால் போதும். இப்போ சப்பாத்தி கட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு உருண்டை எடுத்து கொஞ்சமாக மாவு வச்சுக்கோங்க. அதில் லைட்டாக இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக போதும். இப்போ நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி ரொம்ப மெலிசாக தேய்ச்சிடாதீங்க. இந்த ஓர பகுதிகள் கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். ரொம்ப தடிமனாக இல்லை, ஓரளவுக்கு தடிமனாக இருக்கணும். அப்போ தான் நல்லா ஃப்ளஃபியாக வரும் பூரி. ஓரளவுக்கு இந்த மாதிரி தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துடைய மூடி எடுத்துட்டு அது மேலே இந்த மாதிரி வச்சு அழுத்துனீங்கன்னா இந்த ஓர பகுதியில் அப்படியே எடுத்து விட்ருங்க.
இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓரங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா தடிமனாக இருக்குது, ரொம்ப மெலிசாக இல்லாமல் தடிமனாக இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம் நம்ம எல்லாத்தையும். இப்போது பூரிக்கு மாவு நல்லா தேய்ச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா சூடாகணும். பூரி போடுறதுக்கு மட்டும் லைட்டாலாம் சூடாகக்கூடாது. எண்ணெய் வந்து நல்லா புகை வரணும், அந்த அளவுக்கு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு இப்படி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துருங்க. நல்லா எண்ணெய் ஹீட்டாக இருந்தால் தான் அது நல்லா ஃப்ளஃபியாக வரும். பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி புசு புசுன்னு வரும் பூரி. ஸோ எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். நம்ம ஒன்று ஒன்றா இப்போது போட்டு எடுத்துடலாம். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், பூரிலாம் நல்லா எவ்வளோ ஃப்ளஃபியாக வந்திருக்குன்னு. ஸோ இந்த பூரிக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கா பூரி உருளைக்கிழங்கு பூரி மசாலா செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா, சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.